Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எனக்கு என்ன வழி பண்ணுறதுன்னு எனக்கு எதுவுமே புரியல. காவேரி இந்த மாதிரி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத பார்க்கும்போது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல. எனக்கு யாரெல்லாம் வே நேசிக்கிறவங்களோ அவங்க எல்லாருடைய மனசையும் நான் காயப்படுத்திட்டே இருக்கேன். கடவுள் எனக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க நம்மளுடைய விஜய் வந்து. அப்போ தாத்தா வராங்க. என்னாச்சுப்பா விஜய், உனக்கும் காவேரிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு இல்லை சொன்ன, இப்போ என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான்ப்பா பிரச்சனை, என்ன ஆச்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதுக்கெல்லாம் நீங்கள் வரி பண்ணாதீங்க, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், காவேரி தானே, காவேரியை நான் எப்படி சமாதானப்படுத்தணுன்றதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் எதை நினைச்சியெல்லாம் வரி பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்தோஷம்தான்ப்பா, புருஷன் பொண்டாட்டி சண்டையில் வந்து மூணாவது மனுஷங்க வராது இருந்தால் எனக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு இப்போ தாத்தா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலேயும் பயங்கர டென்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருக்காங்க. ஏன்னா காவேரி இப்படி மூட் அவுட்டாக இருக்கிறத பார்த்தா என்னால் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக என்னால் இருக்கவே முடியாது. ஏன்னா என்னுடைய காவேரி இந்த அளவுக்கு வந்து மூட் அவுட்டாக இருக்க மாட்டா, அவளை பற்றி எனக்கு தெரியும், அவள் எப்படிப்பட்டவன்றது எனக்கு தெரியும், அவள் இந்த மாதிரி மூட் அவுட்டாக இருக்கிறத பார்க்கும்போது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.